மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ வந்து நம்ம வாழைக்காய் புட்டு எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு வந்து முதல்ல வந்து நம்ம இந்த மாதிரி 2 வாழைக்காயை எடுத்துக்கணும். 2 வாழைக்காயை எடுத்துக்கிட்டு அதை என்ன பண்ணணும், இந்த மாதிரி நாலாக அரிஞ்சு வச்சிடணும். நாலாக அரிஞ்சு வச்சுட்டு அடுப்பில் வாணலை வைத்து அதில் தண்ணியை தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கணும். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து வாழைக்காய் நல்லா வெந்துடுச்சு. அதை எடுத்து நம்ம அந்த தண்ணியை வடிகட்டிட்டு தட்டில் வச்சு உரித்து வச்சுக்கணும். இப்போ அதை வந்து உரித்து வச்சாச்சு. இப்போ அந்த உரித்து வச்ச வாழைக்காயை வந்து நல்லா வந்து கையால் நம்ம வந்து பிசையணும். சில பேர் வந்து இதுக்கு மஞ்சத்தூள் போடுவாங்க. மஞ்சத்தூள் தேவைன்னா போட்டுக்கலாம் நீங்கள். நான் வந்து மஞ்சத்தூள் போடாமல் செய்கிறேன். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். பொடி பொடியாக இந்த மாதிரி ஆக்கிக்கணும். இப்போ வந்து பிசைஞ்சாச்சு. அடுத்தது அடுப்பில் வாணலியை வைத்து அதில் எண்ணெயை ஊற்றணும். எண்ணெய் நல்லா காயணும். அதில் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிக்கணும். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா தாளித்த பிறகு அதில் 2 வெங்காயத்தை அரிஞ்சு போடணும். அதை ஒரு வதக்கு வதக்கணும். அடுத்தது ஒரு 2 பச்சை மிளகா அளவு அரிஞ்சு அதில் போட்டு நல்லா கலக்கணும். இப்போ வதங்கிடுச்சு. அடுத்தது கருவேப்பிலை ஒரு ஈர்க்க அளவு போட்டு அதையும் வதக்கணும். இப்போ நம்ம தட்டில் பிசைஞ்சு எடுக்கிற வாழைக்காயை எடுத்து அதில் கொட்டணும். கொட்டி அதையும் ஒரு தடவை நல்லா பெரட்டணும். இதுக்கு நம்ம தக்காளியெல்லாம் போட தேவையில்ல. தக்காளி போட்டால் வேறு மாதிரி டேஸ்ட்டு மாறிடும். இப்போ நல்லா இதாகிடுது. சால்ட்டு கொஞ்சம் போடணும். சால்ட்டு போட்டு ஒரு பெரட்டு பெரட்டணும்.
இப்போ அவ்வளோதான். சேனலை பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.